எனக்கு மக்களைத்தான் தெரியும், மந்திரிகளையும் மன்னர்களையும் தெரியாது. எனக்கு வாழத்தான் தெரியும், வயிறு வளர்க்க தெரியாது. எனக்கு பாய்தான் தெரியும், பட்டுமெத்தை தெரியாது. எனக்கு பாசங்கொள்ளத்தான் தெரியும், பகைமை கொள்ளத் தெரியாது. எனக்கு அடக்கம்தான் தெரியும், ஆடம்பரம் தெரியாது. எனக்கு பதுங்க தெரியும், பாயவும் தெரியும், பயம் கொள்ளத் தெரியாது என்று தங்களுக்கே உரிய அந்நியமான சொற்களை கொண்டு ஒரு வீர முழக்கமிட்ட நம்மளுடைய தேவர் திருமகன் தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய புகழுரையை கேட்பதற்காக புலிப்படையாக கூடியிருக்கும் உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். ஐயா அவர்களை பற்றி நிறைய குறிப்புகள் வெளியில இருக்கு, நிறைய புத்தகங்களும் இருக்கிறது. அவருடைய உரையே பல நமக்கு இணையதளங்கள்ல கிடைக்குது. ஆனால் என்னை மிகவும் வியப்புக்குள்ளாக்கிய ஒரு சிறு தகவல்களை மட்டும் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். எல்லோருக்கும் தெரிந்ததுதான் குற்ற பரம்பரை சட்டம், கைரேகை சட்டம். அந்த சட்டம் எவ்வளவு ஒடுக்குமுறையை அப்பாவி தமிழர்கள் மீது பிரிட்டிஷ் அரசாங்கம் ஏவியது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போ பெருங்காநல்லூர்ல ஐயா தேவர் அவர்களுடைய சொல்லை கேட்டு சிங்கமாக எழுந்தவர்கள் எத்தனையோ பேர் அந்த சட்டத்தை எதிர்த்து களத்துல இறங்கி போராடினார்கள். பலரும் உயிரை கூட மாய்த்தார்கள், மாண்டார்கள். ஆனால் அப்போது ஒரு காவல் அதிகாரி வந்து தாத்தா தேவர் அவர்களோட ஒரு வாக்குவாதத்துல ஈடுபடுறாங்க. அப்போது அந்த காவல் அதிகாரி சொல்றாரு, உங்களுக்கு என்ன பிரச்சனை, நீங்க ஏன் இந்த பிரச்சனை, நீங்க ஏன் இந்த சட்டத்துக்கு எதிராக போராடுறீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு தாத்தா தேவர் அவர்கள் சொல்லுகிறார், பக்கத்து வீடு பத்தி எரியுதுன்னு பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க சொல்றீங்களா? இன்னைக்கு இந்த அப்பாவி மக்கள் மீது பாயக்கூடிய சட்டம் நாளைக்கு என் மீதும் சரியாது என்பதற்கான ஏதாவது இருக்கா, அதற்கு நியாயம் இருக்கா அப்படின்னு கேட்கிறாரு. அதைத்தான் இன்னைக்கு தாய்மாமன் seeman அவர்களும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பக்கத்து வீட்டு கூரை தான் எரியுதுன்னு அமைதியா இருந்தீங்க அப்படின்னா இந்த நாட்டுக்கு நல்லதுன்னு ஒண்ணு பிறக்கவே பிறக்காது. அப்போது அந்த காவல் அதிகாரியும் சொல்லுகிறார், உங்களுக்கு இந்த பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தினுடைய வலிமை தெரியுமா அப்படின்னு கேட்கிறாரு. எனக்கு நல்லாவே தெரியும், அதை விட அதிகமாகவும் தெரியும். இந்த ஏகாதிபத்தியங்கள் பல நாடுகள்ல இருந்த இடமே தெரியாம புல்கூட முளைக்க முடியாத இடத்துல இருப்பதையும் நான் அறிவேன் என்று அவர்களுடைய சொல்லை வைத்து அவர்களுக்கு பதிலும் சொல்லுகிறார். இன்னொரு பெரிய காவல் அதிகாரி வந்து கேட்கிறார், உங்களுக்கு இந்த பிரிட்டிஷ் ஆர்மி, இந்த பிரிட்டிஷ் பேரரசினுடைய ஆர்மியை பற்றி தெரியுமா? அது கடல் போன்றது அப்படின்னு தேவரையா கிட்ட சொல்றாங்க. அதற்கு தேவரையா சிரித்துக் கொண்டே சொன்னார், மானம் பெரிதென்று கருதும் எங்களுக்கு சாவு ஒரு பொருட்டன்று, சாக துணிந்தவனுக்கு சமுத்திரமும் முழங்கால் மட்டும்தான் அப்படின்னு சொன்னவரு நம்மளுடைய தாத்தா தேவர் அவர்கள். அப்படித்தான் இந்த அரசியல் களத்திலே அரசியல் ஒரு மிகப்பெரிய சமுத்திரமாக இருக்கலாம். பாஜக, காங்கிரஸ், திமுக, அதிமுக என்று நீங்கள் சொல்லுவது போல இவர்கள் பெரும் பெரும் ஜாம்பவான்களாக இருக்கலாம். ஆனால் தாய்மாமன் சீமான் அவர்களுக்கு இவை அனைத்தும் கால் குட்டைக்கு சமம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அதே மாதிரி அதே குற்ற பரம்பரை சட்டத்தின் போது பலரும் ஒடுக்கப்படுகிறார்கள். அப்போ இஞ்சி குறவர் என்ற ஒடுக்கப்பட்ட ஒரு பழங்குடி சமூக மக்களை வந்து ரொம்ப ஒரு துன்புறுத்தலுக்கு உள்ளாக்கப்படுறாங்க. அப்போது தேவரையா கிட்ட வந்து அடைக்கலம் கேட்கிறார்கள். அப்போது தேவர் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அப்ப வந்து அந்த மக்கள் எல்லாம் போய் கேட்கிறாங்க, ஐயா எங்களை வந்து காவல்துறையிலேயே மாலையில இருந்து காலை வரைக்கும் இருக்க சொல்றாங்க, ரொம்ப துன்புறுத்துறாங்க, சித்திரவதை பண்றாங்க, எங்களை எப்படியாவது பாதுகாத்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க அந்த மக்கள். உடனே தேவரையா அவர்கள் சொல்லுகிறார், நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க பயப்படாதீங்க, என்னுடைய வீட்டிலேயே இருந்து கொள்ளுங்கள் என்று அன்றைக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான அடையாளத்தை உருவாக்கி கொடுத்தவர் நம்மளுடைய தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்கள். இன்னைக்கு என்ன பண்றாங்க, அண்ணன் இரணியன் அவர்கள் அமைச்சராகவும் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் வீட்டுக்கு போய் நின்னா உண்ணாவிரதத்தை முடிச்சிட்டு நிக்க வச்சு அவர் ஒரு எவ்வளவு கேவலமாக நடத்தணுமோ நடத்தினார். இது வந்து பண்ணையார்த்தனத்தை விட கேவலமான ஒரு மேட்டிமைத்தனம் என்று தான் சொல்ல வேண்டும். இப்படியும் இவர்கள் இருக்கிறார்கள். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று தேவரவர்கள் நமக்கு ஒரு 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 அடையாளத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார். ஆனால் இங்கே இவர்கள் சட்டமன்ற உறுப்பினர் என்றால் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கான எல்லா பொருளையும் இவர்கள் ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுதான் உண்மை. தாத்தா அவர்கள் இந்த அரசியல் என்பதை எப்படி இருக்கணும்னு ஆங்கிலத்தில் மிகவும் புலமை வாய்ந்தவராக இருக்கிறார். அவர் சொல்கிறார், head can think, shoulder can fight, both combined can rule அப்படின்னு. ஒரு அரசாட்சி என்பது வெறும் மூளை உள்ளவன் மட்டும் செய்ய வேண்டிய வேலை இல்ல, உடல்ல வலிமையும் துணிவும் இருக்கவனும் சேர்ந்து அந்த அறிவையும் சேர்த்து வரும்போதுதான் ஒரு ஆட்சி சிறப்பாக அமையும் என்ற ஒரு ஆட்சியினுடைய அடையாளத்தையும் நமக்காக பறைசாற்றி சென்றிருக்கிறார் என்று தான் சொல்லணும். இப்படி எத்தனையோ இடங்கள்ல வாழ்நாளில் 6 மாதத்துல தன்னுடைய தாயை அன்னையை இழந்திருந்தாலும் அதற்கு பின்பு அவரை அரவணைத்து வளர்த்தது யார் என்றால் நம்மளுடைய இஸ்லாமிய தாய் ஐஷா பீவி அவர்கள். அந்த அரவணைப்பிலே அன்பிலே வளர்ந்தவர். என்ன இல்லை அவர்கிட்ட, என்ன செல்வம் இல்லை அவர்கிட்ட? அறிவு செல்வம், பொருள் செல்வம், வெற்றி செல்வம், புகழ் செல்வம், செல்வ சீமானாக வாழ்ந்தார். அப்படிப்பட்ட செல்வ சீமானை இன்னைக்கு என் தாய்மாமன் சீமானவர்கள் வந்துத்தான் இந்த உலக மக்களுக்கு அவருடைய புகழை பாட வேண்டும் என்கின்ற தேவை இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு அவரை ஒரு சாதி தலைவராக ஆக்கிவிட்டார்கள். இன்னைக்கு தமிழர் அல்லாதோர் எப்படி தமிழர்களாக இருக்கிறார்களோ அதை போன்று சாதியை பற்றே இல்லாதவர் அன்னைக்கு சாதி தலைவராகவும் இன்னைக்கு சாதி தலைவராகவும் கொண்டாடப்படுகிறார் என்றால் அதுதான் இந்த நாட்டுக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய இழுக்குன்னு நான் பார்க்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு பெருமகனாரை இன்றைக்கும் நாம் எல்லோரும் கொண்டாட வேண்டும். ஆனால் இன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம், குறிப்பாக இந்த முக்குலத்த சமூகத்தை சார்ந்த பெருமக்கள் எல்லோரும் அவரை வந்து பலரும் போற்றி கொண்டாடுகிறார்கள். ஆறுபடை வீடு என்று சொல்லப்படக்கூடிய தேவனுடைய சமாதிக்கு நீங்கள் காவடி எடுத்து போய் அவருக்கு மரியாதை செலுத்துங்கள். அதை விட்டுட்டு போய் கூச்சலிடுவது, அங்க வந்து ரக்கஸ கிரியேட் பண்றது போன்ற இந்த மாதிரி செயல்களை ஈடுபடாமல் மரியாதையாக தாத்தா முத்துராமலிங்க தேவர் அவர்களுக்கு புகழ் வணக்கத்தை செலுத்துவதுதான் அவருக்கு நாம் செலுத்தக்கூடிய மிகப்பெரிய புகழ் வணக்கமாகவும் மரியாதையாகவும் இருக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அடுத்ததாக பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியின் வேட்பாளர் மருத்துவர்.